நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். ஆதி அழகர் வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படி தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வீடியோவில் பார்த்துட்டோம்னா அவங்க மறுபடியும் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம தர்மலிங்கத்தை பற்றி பவித்ராவுக்கு வந்து உண்மை தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ஸ்வேதா வந்து தர்மலிங்கத்துக்கு கால் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கால் பண்ண உடனே அவர் வந்து தலைவர் என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அங்கிட்டு போய் தனியாக பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் பேசுகிறத வந்து அங்கிட்டு நம்ம அழகர் வந்து ஒட்டு கேட்டுறாரு. அவர் வந்து அங்கிட்டு ஒளிஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அம்மாடி என்னம்மா இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, நான் ஊருக்கு போயிட்டேன் அங்கிள், அங்கே எப்படி பிரச்சனை என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கறதுக்காக தான் கால் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அம்மா நீங்கள் வந்து போட்ட போடுல நான் எதிர்பார்த்ததை விட பூகம்பம் பயங்கரமாக வெடிச்சிருச்சுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அங்கிள் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம்மா நான் வந்து என் மகளையும் அந்த ஆண்டாள சாரி அழகரையும் பிரிக்கணும், ஆதியும் பாரதியும் தான் பிரிக்க நினச்சேன். ஆனால் அங்கே பார்த்தா பாரதியும் அழகருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப சூப்பர் அங்கிள், நீங்கள் நினச்சது நடந்து போச்சு, நான் நினச்சது நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில கேப் வந்துருச்சுல அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்வேதா கேட்குறாங்க. கேப்பா இடையில தண்ணி பாய்ச்சி கப்பலே விடலாம் போல், அவ்வளோ கேப் வந்துருச்சு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ மீதி வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோனை வச்சிடுறாங்க. அழகர் வந்து ஒட்டு கேட்டுறாரு. ஓ இதுக்கெல்லாம் காரணமே வந்து நீதானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒட்டு கேட்டுறாரு. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, அழகர் போய் உண்மை நடந்தது எல்லாமே வந்து நம்ம பாரதி கிட்ட சொல்கிற மாதிரி தான் போகிறாங்க. பாரதி வந்து மூஞ்சி கொடுக்காம ஒரு ஒரு அவர் பேச வர்றதை பார்த்தோன்னே எந்திரிச்சு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. சரி கோவமாக இருக்காங்க போல சொல்லிட்டு திருப்பி வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தர்மலிங்கம் வந்து இறங்கி வராரு மாடியிலேருந்து. அவர் ஒருவரும் வர்றதை பார்த்தோன்னே ஆதி வந்து சோஃபாவில் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு. டேய் நீ எதுக்குடா எங்கள் வீட்டுக்குள்ளே வந்த, நீ தான் வரக்கூடாதுன்னு சொன்னாலா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. யோ அப்படி தான் ஏன் வருவேன், என்னையா பண்ணுவேன், உன்னால் முடியும், என்னையா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் என்னடா தைரியமாக பேசிக்கிட்டு இருக்கியா, என் மக இல்லைன்னு சொல்லிட்டு தைரியமாக பேசிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாய்யா உன் மக இல்லை, நீ உண்மையை சொல்லு பார்ப்போம், நீ தானே எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், நான்லாம் ஒன்றும் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி வந்து நடிக்காரு. யோ நெஞ்ச தொட்டு சொல்லு, அந்த ஸ்வேதா வர சொன்னது நீ தானே, உண்மையை சொல்லியா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ என்னடா உண்மையை சொல்லணும் அவ்வளோதானே? ஆமாடா நான் தான் வர சொன்னேன், உன்னையும் ஆண்டாளையும் பிரிக்க நினச்சேன் பிரிச்சுட்டேன், ஆதியும் பாரதியும் பிரிக்க நினச்சேன் பிரிச்சுட்டேன். அந்த நேரத்தில் அங்கிட்டு பவித்ரா வந்துடுறாங்க. அவங்கள பார்த்த உடனேயுமே வந்து அப்படியே பேச மாற்றிடுறாரு. அப்படி தாண்டா நீ நினச்சிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் கிடையாதா, அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க தாண்டா இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஓ பவித்ரா வந்தோடனே பேச்ச மாத்திரியா, இங்கே பாரியா இப்போ ரெண்டு பேரும் அவங்க பிரிஞ்சு தான் இருக்காங்க, நிரந்தரமாக பிரியணும்னு ஏதாவது முடிவு எடுத்தாங்கன்னு வச்சுக்கோமே உனக்கு அவ்வளோதான், உன் உடம்புல உசுர் இருக்காது, உசுர் எடுத்துட்டு நான் வந்து ஜெயிலுக்கு போகிறது கூட பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே வந்து ஃப்ரூட் வெட்டுற கத்தி இருக்குது, அதை வந்து ஓங்கி அந்த டேபிளில் போட்டுட்டு அவர் வந்து போயிடுறாரு. அந்த இடத்துல தர்மலிங்கம் வந்து அப்படியே உட்காந்துருக்காரு. அந்த இடத்துல கத்தி வந்து டேபிளில் குத்தி இருக்குது. அப்போ தான் ஆண்டாள் வந்து வராங்க. அப்பா என்னப்பா அமைதியாக இருக்கீங்க, என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை பார்க்காங்க. அப்பா சொல்லுங்கப்பா, யாருப்பா அந்த கத்தியை இங்கே குத்தி வச்சது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பவித்ரா வந்து சொல்கிறாங்க, நான் தான்க்கா குத்தி வச்சேன், பழம் வெட்டிட்டு அப்படியே வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்ன உங்கள் மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா, அந்த அழகர் தானே இதை பண்ணா, எனக்கு நல்லா தெரியும், ஏய் அழகர் இங்கே வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க.
எதுக்கு எங்கள் அப்பா மிரட்டினேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டுறாங்க. உங்கள் அப்பாவை யார் மிரட்டினா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ தான் மிரட்டியிருக்க, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நான் தான் மிரட்டினேன், அவன் பண்ண வேலைக்கு கொஞ்சுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே பாரு, அவரை வந்து அவன் இவன் சொல்கிறத நிறுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் சொல்லுவேன், அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறவனுக்கு என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரி வந்து கோவப்படுறாங்க. டேய் இங்கே பாரு, மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எங்கள் அப்பா அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போக தாண்டி போகிறேன், இந்த வீட்டை விட்டு போகத்தான் போகிறேன் சரியா, அதுக்கு முன்னாடி எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடு, நான் கிளம்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது என்ன கேட்க என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன தெரியாதா, டைவர்ஸ் தான், என்ன உங்கள் அப்பனுக்கு தெரியாதா, அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்கிறானே சொல்லி அவன் பொண்ணுக்கிட்ட டைவர்ஸ் கொடுக்க சொல்லி நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகர் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து அழகர் சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. ஆ வாங்கண்ணே வாங்கண்ணேன்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்றாங்க. என்னென்னு விசாரித்து பார்த்தா தான் தெரியுது, அவங்க வந்து அந்த இடத்துக்கு வந்து அந்த க ஜவுளி கடை கட்டுறதுக்கு வந்து இடத்துக்கு அட்வான்ஸ் போட்டு போயிட்டார் ஆதி. என்ன தம்பி ஆதி வந்து அட்வான்ஸ் எல்லாம் போட்டு போயிட்டார், உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே வந்து இன்டீரியர் ஒர்க்கை பார்க்க சொல்லிவிட்டு மீதி வேலையெல்லாம் உங்களை பார்க்க சொல்லிட்டாரு, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சாரி சார் நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, கேட்டியாயா அதான் என் ஆதி, நாங்கள் பேசலனாலும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்க நட புரிஞ்சு நடந்துக்கிடுவோம்யா, நீயும் தான் இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு, சரி சார் நீங்கள் போங்க நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு நம்ம அழகர். அடுத்த சீனில் ஆண்டாளும் பாரதியும் நேருக்கு நேர் எதிர்த்த வீட்டில் பார்த்துக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு மனசுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து தெரியாமல் தான் பண்ணியிருப்பேன், எனக்கு தெரியும், என்கிட்ட வந்து சாரி கூட கேட்க வேண்டாம், என்கிட்ட ஒரு வார்த்தை கூப்பிடுடி அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்த வந்து நம்ம பாரதி வந்து பே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதையே தான் இங்கிட்டு பார்த்தா நம்ம ஆண்டாள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சாரிடி, நீயும் கோவத்தில் ஏதோ பேசிட்டே எனக்கு தெரியும், ஆண்டாள்னு ஒரு வார்த்தை கூப்பிடுடி நான் ஓடி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்காங்க மனசுக்குள்ளே. ஆனால் நேரில் பேசவே இல்லை. அழகர் வந்து வராரு. என்ன இவங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு ஊமை படம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இவங்க மனசில் நினைக்கிறத அப்படியே சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நான் நான் பண்ணதான் நீ தப்பு, ஏதோ அவசரப்பட்டு பேசிட்டேன், வாடி என்கிட்ட பேசுடி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் பேசுகிறேன் கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள நினச்சதை அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேருமே அமைதியாகவே இருந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து ஆதி எனக்கு ஒரு நன்மை செஞ்சுருக்கான் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கிட்ட சொல்கிறாங்க. போகும்போது கடைக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டான், அவன் தான் உண்மையான நண்பன். இங்கே பாருங்க, நீங்களும் வந்து நடந்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நினச்சிக்கிறாதீங்க, நானும் ஆதியும் ஒன்று சேர்ந்துட்டோம், நீங்களும் அதே மாதிரி ஒன்று சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆ நம்ம அழகர் வந்து ஆண்டாள்கிட்டையும் பாரதிக்கிட்டையும் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட் வந்து முடிச்சிடுறாங்க.